ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று நம்ம பார்க்க போகிறது வந்து, அதாவது எல்லாருக்கும் வந்து பிறந்த நாள் வரும். அந்த பிறந்த நாள் வந்தால் எல்லோரும் ட்ரெஸ் வாங்குவோம். சில பேர் வந்து ஸ்கூல் அந்த மாதிரி இருக்க இப்போலாம் கிஃப்டெல்லாம் கொடுத்து அனுப்புகிறாங்க. நிறைய வந்து கிஃப்ட் பண்ணுறாங்க. இல்லை சாக்லேட்டுக்கு பதிலாக அது கடலை மிட்டாய் கொடுக்குறாங்க. அதுமாரி சின்ன சின்ன நல்ல விஷயங்கள்லாம் செய்கிறாங்க. அதுமாரி இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் செய்யணும். சில தவறுகளை செய்யக்கூடாதுங்கிறது தான் இந்த பதிவு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறது. அதாவது பிறந்த நாள் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அன்றைக்கி தான் சில பேர் என்ன பண்ணுவாங்க, அன்றைக்கி தான் முடியெல்லாம் கட் பண்ணிவிட்டு நகத்தெல்லாம் வெட்டிட்டு ட்ரிம்மாக இருப்பான், நல்லா இருப்போம் அப்படிங்கிறதுக்கு அதெல்லாம் செய்வாங்க. அதெல்லாம் நிச்சயமாக ஒரு நாளும் செய்யக்கூடாது. முதல் நாளே நம்ம ப்ரிப்பேர் ஆகிடணும். இப்போ நம்மளுக்கு பிறந்த நாளுங்கிறது ஒன் வீக் முன்னாடியே தெரியும். அதனால அன்னைக்கு தான் செய்யணும்னு இல்லை, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே முடியெல்லாம் வெட்டிட்டு ஹேர்லாம் இது நகத்தெல்லாம் வெட்டிட்டு நீட்டாக இருக்கலாம். இந்த மாதிரி அன்னைக்கு செய்கிறதுனால நம்மளுக்கு வந்து தரித்திரம் வந்து நம்ம வீட்டுக்கு நிச்சயமாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி விஷயமா பணம் சம்மந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால அந்த பிறந்த நாள் அன்று அதெல்லாம் செய்யக்கூடாது. அதாவது இன்னொரு விஷயம் என்னென்னாக்கா, நம்ம பர்த்டே அப்படின்னா ஒரு எறும்பை கூட நம்ம வந்து கொல்லக்கூடாது. அதாவது மிதிச்சு தெரியாமையே மிதிச்சிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் வேறு விஷயம். தெரிஞ்சு வந்து எந்த பாவத்தை சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு எந்த செயல்களையுமே பிறந்த நாள் அன்று செய்யக்கூடாது. அதே மாதிரி வந்து பிறந்த நாள்னாவே எல்லாருமே வந்து biryani, mutton biryani, chicken biryani, fish ஃப்ரைன்னு வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதுமாதிரி அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடாம வெஜ்ஜில் வந்து ஸ்வீட்டோட வடை பாயசம் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் அன்னைக்கு ஃபுல்லாகவே. அந்த அதாவது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணால் நெக்ஸ்ட்டு பர்த்டே பாருங்கள், அதுமாரி செஞ்சு பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். அதுமாரி அதாவது நான் இல்லாதவங்களுக்கு நான் இப்போ தான் சொன்னேன், ஸ்கூல்லலாம் கிஃப்ட்டு மாதிரி கொடுக்குறாங்க, சாக்லேட்டுக்கு பதிலாக கடலை மிட்டாய் கொடுக்குறாங்க. ஸ்கூலில் உள்ள குழந்தைங்களுக்கு பென்சில், பேனா, ஏதோ ஒரு பாக்ஸு, அதில் ஏதோ ஒரு கிஃப்ட்டு மாதிரி போட்டு எல்லா குழந்தைங்களுக்கும் கிளாஸில் உள்ள எல்லா குழந்தைங்களுக்கும் கொடுக்குறாங்க. அதோடு மாத்திரம் இல்லாமல் நீங்கள் வந்து இல்லாத குழந்தைங்களுக்கு, இல்லை குழந்தைங்க மாத்திரம் இல்லைங்க, யாராவது இல்லை ஒரு ஹோம் இருக்குது, அங்கே போய் நம்ம நம்மளால் முடிஞ்ச எதுவுமே செய்ய முடியாது. நீங்கள் பிஸ்கட், சாக்லேட் வாங்கி கொடுக்கலாம் குழந்தைங்களா இருந்தால். இல்லை கொஞ்சம் பெரியவங்களாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாட்டுக்கு வந்து நீங்கள் செய்யலாம், வாங்கி கொடுக்கலாம். என்ன வேணாலும் செஞ்சிங்கன்னா நம்மளுக்குடைய வந்து நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும். அதுமாரி செஞ்சு பாருங்கள். ஒரு தொடர்ந்து ரெண்டு மூணு பர்த்டேக்கு வந்து இல்லாதவங்களுக்கு செஞ்சு பாருங்கள். அடுத்த பர்த்டேயில் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை வந்து மிக சிறப்பாக அமைகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய வந்து ஏற்படுத்தி தரும்.
அதாவது இன்னொன்று என்னென்னாக்கா, சில பேர் இப்போல்லாம் வந்துட்டு, அதாவது லேடிஸ்லாம் இப்படி, ஜென்ஸ்லாம் பார்த்திங்கன்னா உடனே வந்து பார்ட்டி வைக்கலையா அப்படின்னு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது, அதை மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுக்கக்கூடாது. பிறந்த நாள்லாம் வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது, நான்வெஜ்ஜு சாப்பிட்றது இல்லை. நல்லா ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸ்வீட்டு நல்லா கேசரி, உங்களுக்கு பிடிச்சமான பொங்கல் எது வேணாலும் செஞ்சு சாமிக்கு கொடுத்துட்டு ஏழை ஏழை எளியவர்களுக்கு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்லாம். அதுதான் நம்ம வந்து ரொம்ப நம்ம வாழ்க்கைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயங்களை மாத்திரம்தான் செய்யணும், தேவையில்லாத விஷயங்கள் செய்யக்கூடாது. அதுமாரி வந்து அன்றைக்கி வந்து கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு போய் வந்து கடவுளை வணங்கி நிச்சயமாக ஒரு அர்ச்சனை பண்ணுவோம். எல்லாருமே கோயிலுக்கு போவோம். மேக்ஸிமம் கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிவிட்டு அதில் முக்கியமாக என்னென்னாக்கா, நம்ம வந்து ச சனி பகவானை வணங்கினோம்னா நம்மளுடைய ஏழு ஜென்ம பாவங்கள் துரதிர்ஷ்டம்லாம் வந்து அது சனி பகவானை வழிப சென்று வந்து நம்ம வழிபடக்கூடாது. அன்றைக்கி வந்து சனி பகவான் எல்லா க கோயிலுக்கும், அந்த முருகன் கோயில், உங்களுக்கு பிடிச்ச தெய்வம், இஷ்ட தெய்வம், குல தெய்வம் எங்கன்னா அந்த சனி பகவானை மாத்திரம் வழிபடக்கூடாது அப்படின்னு. அதாவது அவரை வந்து நம்ம வந்து வழியை சென்று அவரை போய் வாங்க எங்கள் வீட்டுக்குன்னு கூப்பிட்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சாஸ்திரம் சொல்லுது. இது வந்து நம்மளுக்கு ஒரு துரதிர்ஷ்டத்தையும் உண்டாக்கும். அதனால மற்ற சாமியெல்லாம் கும்பிடலாம் அப்படின்னு சொல்கிறது ஒரு ஒரு சாஸ்திரம் சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை உங்கள் பிறந்த நாளில் நீங்கள் வந்து செஞ்சுட்டு ஹாப்பியாக இருக்கணும். அதுதான் சுற்றி சுற்றி பார்த்திங்கன்னா நம்ம சந்தோஷம் தரக்கூடிய எல்லா விஷயங்களும் செய்யலாம். அதுக்காக வந்து தேவையில்லாத விஷயங்கள் தான் எனக்கு சந்தோஷம் தரணும், அதுமாரி செய்யக்கூடாது. அதுமாரி வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ச ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக ஒவ்வொரு பிறந்த நாளுமே உங்களுக்கு பயங்கர முன்னேற்றம் இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்கும் மறக்காமல் இதை ஷேர் பண்ணலாம். எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.